விடைகளை தன்னால் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட 103க்கும் அதிகமான 103 பேருக்கு அதிகமான அகதிகள் மியன்மார்ல இருந்து வந்திருக்கிறதாக கூறப்படுது. இது வந்து முல்லைத்தீவு மேற்கு முள்ளிய வாய்க்கால் என அழைக்கப்படுற இந்த இடத்துல தான் இப்ப கரையில் ஒதுங்கி நிற்கணும். ஆனா இப்ப வந்து உள்ளுக்குள்ள போக விடல, ஆரம்பத்துல போக விட்டதாக இப்ப வந்து போக விடாததாகவும் கூறப்படுது. ரெண்டு போட் நிற்குது. இந்த பெரிய போட்டை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுலதான் அகதிகள், மற்றதுல வந்து இலங்கையினுடைய கடற்படை இராணுவம் இருக்கிறதாகவும் கூறப்படுது. முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஐயா அவர்கள் சென்று பார்வையிடக்கூடிய மாதிரி இருந்ததாகவும், அங்கு வந்து மருத்துவ ரீதியிலையும் உணவு ரீதியிலும் எவ்வித பாதிப்புகளும் இல்லை, சேஃபா இருக்கிறதாகவும், அங்கு அந்த போட்டுகளை இருக்கிற இலங்கையினுடைய கடற்படை வீரர்களால கூறப்பட்டதாகவும் கூறப்படுது. மியன்மார் அகதிகளோடு தொடர்பு கொள்ள இல்லாமல் இருந்ததாகவும், காரணம் அவர்களுடைய மொழி பிரச்சனையும் அவர்களுக்கு ஆங்கிலமும் தெரியாத பட்சத்துல சரியான விடைகளை தன்னால் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது அப்படி என்று சொல்லியிருந்தார். அதனை தாண்டி திருகோணமலையில் இருந்து உயர்மட்ட தளபதிகள் கடல் வழியாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் எனவும், அவர்கள்தான் இவர்களை அழைத்துச் செல்ல போவதாகவும் கூறப்படுகிறது. என்றாலும் உத்தியோகபூர்வ அறிவித்தல் இல்லாத பட்சத்திலும் இதுதான் இப்ப வரைக்குமே கிடைக்கப்பெற்ற ஒரு தகவலாக இருக்கிறது. அதனை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா பல மக்கள் பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறார்கள். இவ்வளவுதான் இப்போதைக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி ரவிகரன் ஐயாவிடம் வினவிய போது அவர் கூறிய பதில் என்னவென்று சொன்னால், உணவுகள் வழங்கப்பட்டதாகவும் தங்களாலும் வழங்கப்பட்டதாகவும், அங்கு கேட்கும் பொழுது அவர்களுக்கு உணவிலும் மருத்துவத்திலும் எவ்வித பாதிப்புகளுமே இல்லை எனவும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் பல தகவல்களை அறிவதற்கு மறக்காம RJ Yathu யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது சாப்பாடுகள் என்ன கொண்டு கொடுத்தீங்க?
சாப்பாடு காலையில வந்து 10 மணிலேருந்து சாப்பாடு கொடுத்துதான் இருக்கோம்.
எத்தனை மணிக்கு வந்தது அப்போ கரைக்கு?
9 மணிக்கு இருக்கும்.
ஓ அதுல இருந்து இப்போ நீங்கள் போயிட்டு அப்போ நேவியும் இந்த
நெய் வந்தது, ஆய் வந்த, போலீஸ் வந்த, சிஐடி வந்த, போலீஸ் ஃபிஷர்ஸ் வந்த எல்லாரும் ஏற்றி இருக்கும். சமாத்து
பிரச்சனை இல்லை. இப்போ அவ என்ன இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறோமா என்ன மாதிரி?
இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமை இருக்கணும். ஆனால் சத்தி அடிக்கணும். சத்தி அது முதல் வந்து இதை வந்து ஏழாம் வந்த காரணம் சத்தி எடுத்தாச்சு.
ஓகே.
வெறும் வயிற்றுலேருந்து இப்போ சாப்பாடு கொடுத்த முடியும் டக்குனு அதை குடிச்ச முடியாது. திருப்பி சத்தியை தான் திருப்பி ஏழாம் போகுது.
இப்போ எந்த நாட்டுக்கு போறது படிக்கிறது அப்படியான ஒன்றும் தெரியல.
அதே நான் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு சொல்லி கொண்டிருக்கணும்.
அங்க இருந்து இங்க வந்துறீங்க அப்படியே.
இடம்பெயர்ந்து தான் வந்துக்கணும்.
சரி சரி சரி. இப்போ இங்க இருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போற நாடுல போற மாதிரி.
போகிற நாடு மாதிரிலாம் அவங்க இடம்பெயர்ந்து வந்துக்கணும்.
ஓகே.
அந்த பொம்பளை ஆளுல கொஞ்சம் மேலாக இருக்கு.
சரி வேற
இந்த யூரின் டாய்லெட் அந்த பிரச்சனை அதுகள் எல்லாம் இருக்காங்க.
சின்ன பிள்ளைகளும் இருக்கணுமோ? ஓ இருக்கணுமே.
இருக்காங்க.
சின்ன பிள்ளைகளும் இருக்குது இல்லை? நான்
சின்ன பிள்ளை பார்க்கல, அது பார்த்தா கவலாம்பட்டு.
ஆ சரி.
ஓகே.
மேலே மேலே எல்லாம் சின்ன பிள்ளை இருக்கு. வெயில்ல வெயில் வெயில் மேல வெயிலா இருக்கு, அங்காலும் வெயிலா இருக்கு.
மேல மேல ஓ ஆ
உள்ளுக்க கொஞ்சம் உள்ளுக்கு எல்லாம் இந்த துண்டுக்க இருக்கு.
கீழே சும்மா அந்த
உள்ளுக்க நாங்க ஏறல தானே.
இதை மீன் பிடிக்கிற படகு தானே? மீன்
இது மீன் பிடிக்க பரவாயில்ல தான். ஆனா இப்ப மீன் பிடிக்க ஆயிட்டு வரையலாம்.
இல்ல இல்ல, அவைய நம்ம இந்த வந்திருக்கோம்.
அவங்கள இடமே தான் வந்தீங்க.
சரியோ, ரோலர் படகுன்னு சொல்லி நம்ம இதை
பார்த்துட்டு ரோலர் இல்ல, தோனி ரோலர் மாடல், ரோலர் மாடல் இல்ல, தோனி மாதிரி ஒன்று.
என்னண்டு? ஆ, தோனி மாடல், தோனி மாடல். சரி சரி அண்ணா, ஓகே.
ஓகே.
ஏற்ற மாதிரி தான் இப்ப நாங்கள் பார்த்தது, அதை பார்த்துருக்கு. ஆனா அவைக்கு மொழி தெரியாது, எங்கட மொழிகள் அல்ல இங்கிலீஷ் கூட தெரியாத நிலைமையில தான் அவை இருக்கு.
குழந்தைகள் பட்டினி தாயும் யாரும் இருக்கிறாங்க.
குழந்தைகள் இருக்குது, கர்ப்பிணி தாயும் இருக்குன்னு சொல்லுவேன். குழந்தைகள் இருக்குது. சுகாதார ரீதியாக தாங்கள் அதை பார்த்துட்டோம் என்று சொல்லுவோம்.
ஓ, இப்போ எங்கண்ட ராணுவ நேவி வந்து போட்டுக்கே நிக்கணுமா?
கவனிக்கணும்.
எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
நான் ஒரு 2-3 பேரை கண்டேன்.
நாங்களும் பார்த்து நாங்கள் இப்போ நிக்கணும். இப்போ எப்போ கொண்டு போற ஐடியா?
நீங்க இப்ப போனீங்களா?
இல்லை, நான் இப்போ இந்த அண்ணா ஃப்ரெண்ட் ஒரு ஆள் போனவர் உள்ள போட்டில் அப்போ அவர் பார்த்தவர்.
ஓ ஓ ஓ
இப்போ எத்தனை மணி போல கொண்டு போற மாதிரி?
இல்ல, வந்து கொண்டிருக்கான்னு சொல்லுங்க.
போட் வந்து இருக்குது.
போட் வந்து கொண்டிருக்க, நேவி வந்த உடனே நாங்கள் அதை கொண்டு போவோம் என்று சொல்லுவோம். தம்பி, ஏற்கனவே எங்கட தீர்த்தக்கரையில இந்திய படகு ரோலர் பிடிச்சு கொண்டு வந்தது கிடையாது. பிடிச்சு கொண்டு வந்த இடத்துலயே ஏன் பிடிச்சு கொண்டு வந்தேன்னு தான் கேட்டோம். அடுத்த நாட்டின் ஆக்கள். ஆனா நான் என்னென்றால் மனிதாபிமான ரீதியில உணவு இல்லாமல் மயங்கி கிடக்கிற நிலைமை என்றால் நாங்கள் விடியல ஆண்டு தான் போனது. அப்போ போய் பார்க்கல சுகாதார ரீதியாக தாங்கள் பார்த்து பிரச்சனை இல்லை என்று தான் சொல்லுவோம்.
மதியம் ஆயிடுச்சு. இனி மதிய உணவு வழங்கப்படுமா?
ஓ ஓ இப்ப உணவு கொண்டு வழங்கினாங்க.
ஓ,
அப்ப அடுத்த கட்டத்துக்கு அவியல் அந்த அடுத்த கட்ட நடவடிக்கையை செய்வினம் என்று தான் சொல்லுவினோம். இதுக்கு மேல நாங்கள் என்ன என்ன செய்கிறோம்
ஒன்றும் செய்யல. அது
இல்ல,
எங்களால இயல.
இயன்ற நாங்கள் பார்த்தோம்.
நீங்க நேவிக்கார்ட்ட கேட்கலாம்.
இதண்டம் சின்ன பிள்ளைகளும் இருக்குது.
நேவிக்கார்ட்ட கேட்டா தந்தா.
இதுக்கு மேல ஒரு சட்டமன்ற ரீதியில இதுதான்
உறுப்பினரால இதான் முடியும். எத்தனை மொத்தம் டோட்டல் எத்தனை பேர் அதுக்கு?
100க்கு மேலேன்னு சொல்லணும், 100க்கு மேலே இருக்கலாம். அந்த குஞ்சு உரிமைகள் என்று சொல்லி எல்லாம் இருக்குது.
இப்ப என்ன நாட்டுக்கு போக பழுக்கிட்டன்ற மாதிரி தெரியுமா?
அது என்னென்னால் மொழி, அந்த எங்கட மொழிகள் அல்லது இங்கிலீஷ் கூட தெரியாத நிலையில தான் அந்த சனம் இருக்கு.
நன்றி. உங்க பாராளுமன்ற உறுப்பினர் சார்பில் நீங்க போய் கதைச்சு மக்கள் பிரச்சனைக்காக வேண்டியும் இன்னொரு மனிதாபிமானத்தில் செய்யப்பட்டதுக்கு நன்றியா.
இது சரி சரி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூஸ், சாப்பாடு ஐட்டம், பிஸ்கெட் ஐட்டம் கொண்டு போயிருக்காங்க. இந்த போட் வாரதால இராணுவ தளபதிகள் வந்திருக்கணும். பார்க்கலாம். இங்கே நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. கடற்படை தளபதிக்கு வேற இராணுவ கையளிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையிலேருந்து வந்த நேவி கப்பல் வந்து அகதி கப்பலை கூட்டிகிட்டு போப்பதாக சொல்லப்படுது. வந்து கொண்டு இருக்குது. ஆனால் அதில் கிளியர் இல்லாமல் இருக்குது பாருங்க, தெரியுது பாருங்க. ஆனால் கிட்ட வராது அப்படின்னு சொல்லிச்சுன்னா பாப்போம் அவ்வளோ தூரம் வருதுன்னு.